எயித்து மேக்ஸ் எண்கள் பயிற்சி ஒன்று புள்ளி நான்கில் ஆறாவது கணக்கில் அஞ்சாவது சப்டிவிஷன் லாஸ்ட் வீடியோவில் போடாமல் விட்டாச்சு. அந்த கணக்குலேருந்து இப்போ பார்க்கலாம். இப்போ அஞ்சாவது சப்டிவிஷன் என்னென்னு பார்த்தோன்னா நான்கு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறநூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீள் வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு நீள் வகுத்தல் முறைன்னு வந்துட்டாலே நம்பர் வந்து ஒன்ஸ் பிளேஸ்லேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சிடணும். இப்போ ஒன்ஸ் பிளேஸ்லேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறோம். ஜீரோ ஒன்பது ஆறு எட்டு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று எண்பத்தாறு ஜீரோ ஒன்பது ரெண்டு ரெண்டாக பிரிச்சாச்சு. இப்போ அதன்படி நம்ம வந்து கணக்கு செய்யலாம். ஃபஸ்ட்டு நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்றுக்குள்ளே எந்த வர்க்க எண் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னிங்கன்னா எப்பயும் போல தான் மூணு ஸ்கொயர், நாலு ஸ்கொயர், அஞ்சு ஸ்கொயர், ஆறு ஸ்கொயர் வரும். ஆறு ஸ்கொயர் என்னது முப்பத்தி ஆறு வரும். அதே ஏழு ஸ்கொயர்னு போனோம்னா நாற்பத்தி ஒன்பதுக்கு போயிடும். நம்மக்கிட்ட இருக்கிறது நாற்பத்தி ஒன்று தான். இப்போ ஆறு ஸ்கொயர் முப்பத்தாறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, இது எடுத்துக்கலாம். நாற்பத்தி ஒன்றில் முப்பத்தி ஆறு போயிடுச்சுன்னா மீதி அஞ்சு. அடுத்து இந்த ரெண்டு நம்பரை சேர்ந்த மாதிரி என்ன செய்யணும், கீழே இறக்கணும். எண்பத்தி ஆறு கீழே இறக்கிடுறோம். அடுத்த ஸ்டெப் என்ன, இதை ரெண்டால் மல்டிபிள் பண்ணி இங்கே எழுதணும். ஆறு ரெண்டு பன்னெண்டு. அடுத்தது நம்ம இதுலேருந்து நம்ம வந்து என்ன செய்யணும், கணக்கு வந்து இதோட முடியுது அப்படின்னா வர்க்க எண் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் இதுக்கு அடுத்து இன்னும் ரெண்டு டிஜிட் இருக்கிறதால தொடர்ந்து நம்ம கணக்கு செய்யணும். அதனால் வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், ஒன்று போட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓர் ஒன்று ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ஒன்று ஒன்று, நூற்றி இருபத்தி ஒன்று தான் வருது. ஆனால் இப்போ ரெண்டு போடலாம். ரெண்டு போட்டோன்னா இங்கேயும் ரெண்டு வந்துடும். ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ஒன்று ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி நாலு தான் வருது. ஆனால் நம்மக்கிட்ட ஐநூற்றி எண்பத்தி ஆறு இருக்குது. அப்போ மூணு போட்டு பார்க்கலாம். மூணு போட்டோன்னா மும்மூணு ஒன்பது, மூணு ரெண்டு ஆறு, மூணு ஒன்று மூணு, முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது வருது. இப்போ நாலு போட்டு பார்க்கலாம். நன்னாங் பதினாறு, கேரி ஒன்று, நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒம்பது, நாலு ஒன்று நாலு, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு கிட்டத்தட்ட இதுக்கு ரிலேட்டடாக வருது. அஞ்சு போட்டோன்னா அதை விட அதிகமாக போயிடும். அப்போ நாலு போட்டுக்கலாம். இப்போது இங்கேயும் நாலு, இங்கேயும் நாலு, நன்னாங் பதினாறு, கேரி ஒன்று, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, நாலு ஒன்று நாலு, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு கிட்டத்தட்ட வருது. இப்போ ஐநூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு லெஸ் பண்ணுறோம். ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம், எட்டு இங்கேருந்து வந்தால் பதினெட்டு, பதினெட்டில் ஒம்பது போச்சுன்னா ஒன்பது, இங்கே நாலு தான் இருக்கும், நாலு நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம், அதை போட வேண்டாம். இப்போ இங்கே தொண்ணூறு நமக்கு மீதி கிடச்சிருக்குது. அடுத்து இருக்கிற ரெண்டு டிஜிட் என்ன செய்யணும், கீழே இருக்கணும். ஜீரோ ஒன்பது கீழே இறக்கிட்டோம். அடுத்து என்ன செய்யணும், மேலே இருக்கிற ஈவை ரெண்டால் பெருக்கி எழுதணும். அறுபத்தி நாலு ரெண்டால் பெருக்கணும்னா நூற்றி இருபத்தி எட்டு, ரெண்டாங்க எட்டு, ரெண்டாறு பன்னெண்டு. இப்போ இதோட கணக்கு முடியறதால ஒன்பதில் முடிகிற நம்பர் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு மூணு ஒன்பது நன்னாங்க பதினாறு ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. இங்கேயே வந்து நமக்கு இந்த நம்பர் ஒன்பதில் முடியறதால இங்கே எந்த வர்க்க எண் ஒன்பதில் முடியுதுன்னு பார்க்குறோம். மூணு ஸ்கொயரும் ஒன்பதில் முடியுது, ஏழு ஸ்கொயரும் நாற்பத்தி ஒன்பதில் முடியுது. இப்போ மூணு எடுத்துக்கலாம், ஏழும் எடுத்துக்கலாம். இப்போ மேபி இங்கே மூணு போடுறோம் அப்படின்னா இங்கேயும் மூணு போடுவோம். நமக்கு அப்போவே தெரிஞ்சிடும் இங்கே ஆயிரத்தி இரநூறு வரும் சம்திங். இப்போ மூணு இன்ட்டு ஆயிரத்தி இரநூறுவா மூணு அறநூறு தான் வரும். நம்மக்கிட்ட ஒன்பதாயிரம் கிட்டக்க இருக்குது. அதனால் என்ன செய்கிறோம், ஏழு எடுத்துக்கிறோம். இங்கே ஏழு, இங்கேயும் ஏழு, ஏழு நாற்பத்தி ஒம்பது, கேரி நாலு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறு நாலும் அறுபது, அறுபதுக்கு பூஜ்ஜியம் ஆறு.
ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலு ஆறும் இருபது, இருபதுக்கு பூஜ்ஜியம் ரெண்டு, ஏழு ஒன்று ஏழு, ஏழு ரெண்டும் ஒன்பது. ஒன்பதாயிரத்தி ஒன்பது மைனஸ் ஒன்பதாயிரத்தி ஒன்பது நமக்கு என்ன வந்துடும்? பூஜ்ஜியம் வந்துடும். ஸோ நீள்வகுத்தல் முறையில் நான்கு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறநூற்றி ஒன்பதின் வர்க்கமூலம் வந்து என்ன வருது நமக்கு? அறுநூற்றி நாற்பத்தி ஏழு வருது. அடுத்தது ஏழாவது கணக்கு. பின்வரும் எண்களின் வர்க்கமூலங்களின் தோராய மதிப்பை அருகிலுள்ள முழு எண்ணிற்கு மதிப்பிடவும். பின்வரும் எண்களின் வர்க்க மூலங்களின் தோராய மதிப்பை அருகிலுள்ள முழு எண்ணிற்கு மதிப்பிடவும். இதில் ஃபஸ்ட்டு சம் பார்த்தோம்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் நானூற்றி நாற்பது. இதுக்கு வர்க்க மூலத்தை தோராய மதிப்பு கண்டுபிடிச்சி அதை வந்து முழு எண்ணிற்கு மதிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இதோட வர்க்க மூலத்தை நம்ம பார்ப்போம். அதை வந்து முழு எண்ணுக்கு ரவுண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நீள் வகுத்தல் முறையில நம்ம வந்து என்ன செய்யலாம், செய்ய போகிறோம். நீள் வகுத்தல் முறைனா இங்கேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சிடுறோம். அப்போ நாலு மட்டும் நம்மக்கிட்ட கிடைக்குது. அதுவே ஒரு வர்க்க எண் தான். ரெண்டு ரெண்டு நாலு, நாலில் நாலு போச்சுன்னா அந்த பூஜ்ஜியம் அதை போட வேண்டாம். அடுத்து இருக்கிற நாற்பது என்ன செய்கிறோம், கீழே இறக்குறோம். அடுத்த ஸ்டெப்பு இது ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். ரெண்டு ரெண்டு நாலு போட்டாச்சா? இப்போ இங்கே பாருங்களேன், இங்கே பூஜ்ஜியம் போட்டால் இங்கே பூஜ்ஜியம் போட்டோம்னா, இப்போ அது பென்சிலால் செஞ்சு காமிக்கிறேன். இங்கே இப்போ பூஜ்ஜியம் போடுறோம், இங்கே பூஜ்ஜியம் போடுறோம். பூஜ்ஜியம் இன்ட்டு பூஜ்ஜியம் என்ன வந்துடும்? பூஜ்ஜியம் வந்துடும். அதுவே இங்கே ஒன்று போடுறோம், இங்கேயும் ஒன்று போடுறோம். ஓர் ஒன்று ஒன்று, ஒரு நாள் நாலு. நம்மக்கிட்ட இருக்கிறது நாற்பது தான், ஆனால் வரது நாற்பத்தி ஒன்று. ஜஸ்ட் ஒரு நம்பர் தான் அதிகமாக வருது. இதுதான் கிடைக்கிற வர்க்க மூலத்தை அருகில் உள்ள முழு எண்ணுக்கு முழுமைப்படுத்துறது. அப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னா, இங்கே ஒன்று போட்டால் ஜீரோ போடலாம். அப்படி ஜீரோ போட்டோம்னா ஜீரோ இன்ட்டு நாற்பது ஜீரோ வந்துடும். நமக்கு மீதி நாற்பது வந்துடும். அப்படி இருபது இல்லாமல் அடுத்த நம்பருக்கு முழுமைப்படுத்துறதுனா ஒன்று போட்டு பார்க்கலாம். ஒன்று போட்டோம்னா நம்ம கொடுத்துருக்கிற நம்பரை விட ஒரு நம்பர் தான் அதிகமாக வருது. அப்போ ஒன்று போடுறது நமக்கு சரியான இதுவாக இருக்கும். இப்போ இங்கேயும் ஒன்று போடுறோம், இங்கேயும் ஒன்று போடுறோம். ஒரு ஒன்று ஒன்று, ஒரு நாள் நாலு. இது வந்து கொஞ்சம் முழுமைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போது இங்கே நாற்பது, இங்கே நாற்பத்தொன்று, ஒன்று தானே அதிகமாக வருது. அப்போ இந்த வர்க்க மூலத்தை நம்ம என்ன செஞ்சிட்டோம், முழுமையாக கண்டுபிடிச்சிட்டோம்னு அர்த்தம். இப்போது நானூற்றி நாற்பதின் வர்க்க மூலம்னு ரெண்டு இடத்துல நம்ம எப்படின்னா தோராயமாக என்ன வருது நமக்கு, இருபது வந்தது. முழு எண்ணிற்கு மாற்றி முழு எண்ணிற்கு மாற்றி நமக்கு என்ன வருது, இருபத்தி ஒன்று வருது. இதுதான் ஆன்சர். இருபத்தி ஒன்றுன்றது தான் ஆன்சர் இதுக்கு.
அடுத்து ரெண்டாவது கணக்கு ஸ்கொயர் ரூட் ஆஃப் எட்நூறு. இப்போ இதையும் வந்து நீள் வகுத்தல் முறையில் செய்கிறோம். ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். இப்போ எட்டு மட்டும் கிடைக்குது. எட்டுக்குள்ளே இருக்கிற வர்க்க எண் பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு நாலு தான் எட்டுக்குள்ளே இருக்கிற வர்க்க எண். அடுத்து மூணு மூணு ஒன்பது, எட்டை தாண்டி போயிடுது. ரெண்டு ரெண்டு நாலு எடுத்துக்கிறோம். எட்டில் நாலு போயிடுச்சுன்னா நாலு, இந்த ரெண்டு பூஜ்ஜியம் அப்படியே கீழே வந்துடும். இப்போ இந்த ரெண்டு ரெண்டால் பெருக்கி எழுதுறோம். ரெண்டு ரெண்டு நாலு. இப்போ நம்ம என்ன செய்யலாம், இதுக்கு மேலே நமக்கு சம்மு இல்லை, இது இந்த பூஜ்ஜியத்தோட கணக்கு முடியுது இல்லையா? அப்போ நம்ம நானூறோட கிட்டக்க நெருங்கி வர மாதிரி வர்க்கம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பார்க்கலாம். பூஜ்ஜியம் போட்டோம்னா ஃபுல்லாகவே பூஜ்ஜியம் ஆகிடும். ஒன்று போட்டோம்னா நாற்பத்தி ஒன்று தான் வரும். அதாவது இங்கே பாருங்களேன், இங்கேயும் ஒன்று இங்கேயும் ஒன்று போட்டோம்னா ஒன்று இன்ட்டு நாற்பத்தி ஒன்று தான் வரும், நாற்பத்தி ஒன்று. இங்கேயும் ரெண்டு போட்டு இங்கேயும் ரெண்டு போட்டோம்னா ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு தான் வரும். நம்மகிட்ட நானூறு இருக்குது. அப்போ என்ன செய்யலாம், அஞ்சு போட்டு பார்க்கலாம். அஞ்சு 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 இன்ட்டு நாற்பத்தஞ்சு போட்டு பார்க்கலாம். போட்டால் என்ன வரும், இரநூத்தி இருபத்தி அஞ்சு வரும். நம்மக்கிட்ட நானூறு இருக்குது. அப்போ ஆறு போட்டு பார்க்கலாம். ஆறு இன்ட்டு நாற்பத்தி ஆறு, ஏழு இன்ட்டு நாற்பத்தி ஏழு. இங்கே ஏழு போட்டால் இங்கேயும் ஏழு போடுவோம் இல்லையா, அதனால் இப்படி போடுறது. இப்போ ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, ஏழு நான்கு இருபத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தொம்போது தான் வருது. இப்போ எட்டு போட்டு பார்க்கலாம். எட்டு இன்ட்டு நாற்பத்தி எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, பாக்கி ஆறு, எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, ஆறு முப்பத்தி எட்டு, கிட்டத்தட்ட நெருக்கமாக வருதுங்க. நம்ம கிட்ட நானூறு இருக்குது, இங்கே முந்நூற்றி எண்பத்தி நாலு வருது. சரி, ஒன்பது போட்டு பார்ப்போம். ஒன்பது இன்ட்டு நாற்பத்தி ஒம்பது, ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று, ஒம்பது நாலு முப்பத்தி ஆறு, எட்டும் நாற்பத்தி நாலு. இதை இருக்கிறத தாண்டி அதிகமாக ரொம்ப அதிகமாக போயிடுது. இதுன்னு பார்த்தா முந்நூற்றி எண்பத்தி நாலு ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம், எட்டு எடுத்துக்கலாம். அதாவது இப்போ எட்டு போடலாம். எட்டு இன்ட்டு நாற்பத்தி எட்டு நமக்கு என்ன வருது, முந்நூற்றி எண்பத்தி நாலு வருது. நானூறில் முந்நூற்றி எண்பத்தி நாலு போயிட்டால் பதினாறு தான். ஸோ கிட்டத்தட்ட இது வந்து நெருக்கமான ஒரு வர்க்கமூலமாக நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ எட்நூறின் முழுமைப்படுத்தப்பட்ட வர்க்கமூலம் வந்து இருபத்தி எட்டு அப்படின்னு நம்ம வந்து எழுதலாம். அடுத்தது பார்த்தோன்னா ரூட் ஆஃப் ஆயிரத்தி இருபது. இது வந்து மூணாவது கணக்கு. ஆயிரத்தி இருபதுனா இது ரெண்டு இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம். பத்துக்குள்ளே மூணு ஒன்பது வரும் வர்க்க எண். பத்தில் ஒன்பது போயிடுச்சுன்னா ஒன்று. அடுத்து இந்த இருபதை அப்படியே இறக்கிக்கிறோம். நூற்றி இருபது இருக்குது. இது ரெண்டால் மல்டிபிள் பண்ணுறோம். மூணு ரெண்டு ஆறு. இப்போ நம்ம என்ன செய்யலாம், இங்கே நூற்றி இருபது வரணும்னா நமக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே ஜீரோ போட்டு இங்கே ஜீரோ போட்டோம்னா ஃபுல்லாக ஜீரோ ஆகிடும். இப்போ இங்கே ஒன்று போட்டோம்னா ஒன்று இன்ட்டு ஒன்று ஒரு அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று தான் வரும். இப்போ இதே ரெண்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டாறு பன்னெண்டு. ஜஸ்ட் நம்மகிட்ட கொடுத்துருக்கிறதுல நாலு தான் அதிகமாக இருக்குது. அப்போ இது வந்து ஒரு முழுமைப்படுத்தப்பட்ட வர்க்கமூலமாக வச்சுக்கலாம். முப்பத்தி ரெண்டு அப்படின்றது ஆயிரத்தி இருபதின் முழுமைப்படுத்தப்பட்ட வர்க்கமூலம் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், போடலாம். அடுத்தது போட்டோம்னா பின்வரும் தசம எண்கள் மற்றும் பின்னங்களின் வர்க்கமூலத்தை காண்க. ஃபர்ஸ்ட் கணக்கு ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பது. இதையும் வந்து நம்ம நீள் வகுத்தல் முறையிலே கா பார்க்கலாம்.
ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பது. இப்போ இதில் இருக்கிற முழு எண்ணை மட்டும் நம்ம ஃபஸ்ட் எடுத்துக்கிறோம். முழு எண் எடுத்துக்கிறோம். முழு எண் ரெண்டு, அதில் இருக்கிற வர்க்க எண் வந்து ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. அடுத்து இந்த தசம எண்ணை அப்படியே இறக்குறோம், எண்பத்தி ஒன்பது கீழே கொண்டு வரோம். இப்போ இது ரெண்டால் மல்டிபிள் பண்ணி இங்கே எழுதுறோம். ஓர் ரெண்டு ரெண்டு. அசிஷுவல் என்ன செய்வோம், இதோட நமக்கு இந்த கணக்கு முடியுது. இதன் பிறகு நம்ம எண்கள் இல்லை. இந்த நம்பர் பார்த்தோன்னா ஒன்பதில் முடிஞ்சிருக்கு. நமக்கு தெரியும் ஒன்பதில் முடிகிற வர்க்க எண் என்னென்னா மூணு, மும்மூணு ஒன்பதுன்னு முடியும். அடுத்து ஏழு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பதுன்னு முடியும். அப்போ நம்ம இங்கே ஏழு எடுத்துக்கலாம். இங்கே ஏழு போட்டோம்னா இங்கே ஏழு போடணும். இப்போ இந்த இடத்துல என்ன பார்த்தோம்னா எண்பத்தி ஒன்றை இறக்கிட்டோம். இதுக்கும் சேர்த்து செய்யறதால இந்த இடத்துல தசமம் வரும். ஏன்னா தசம புள்ளியை தாண்டி வர நம்பருக்கு தான் நம்ம இப்போ வகுத்தல் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால இங்கே தசம புள்ளி வச்சுக்கணும். இங்கேயும் ஏழு, இங்கேயும் ஏழு போட்டோம். ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, கேரி நாலு, ஏழு ரெண்டு பதினாலு நாலும் பதினெட்டு. இப்போது ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒன் எட்டு ஒன்பதின் வர்க்கமூலம் வந்து ஒன்று புள்ளி ஏழு. கணக்கு எப்போ தசம புள்ளியை தாண்டி போயிடுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக மேலே புள்ளி வச்சிடணும். இதில் இப்போ ரெண்டாவது கணக்கு என்னன்னு பார்க்கலாம். அறுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி நாலு, ரெண்டு நாலுன்னு படிக்கணும். இது ரெண்டு இது ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம். டெசிமலில் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம், ஹோல் நம்பர்லேயே ரெண்டாக பிரிச்சுட்டோம். இப்போ அறுபத்தி ஏழில் இருக்கிற வர்க்க எண் என்னென்னா எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னு வரும் இல்லையா? எட்டு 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 அறுபத்தி நாலு மைனஸ் பண்ணுறோம். அறுபத்தி ஏழு அறுபத்தி நாலு போயிடுச்சுன்னா மூணு. இந்த இருபத்தி நாலு அப்படியே என்ன செய்கிறோம், கீழே கொண்டு வரோம். இங்கே ஆட்டோமேட்டிக்காக டெசிமலை தாண்டி போயிடுச்சு, இங்கே புள்ளி வச்சுருவோம். டெசிமல் தாண்டிட்டாலே நம்ம வந்து இங்கே புள்ளி வச்சு கணக்கு செஞ்சால் தப்பு வராது. இப்போ மேலே இருக்கிற ஈவை வந்து ரெண்டால் மல்டிபிள் பண்ணுறோம். ரெண்டு எட்டு பதினாறு. இப்போ இதோட நமக்கு நம் சம் வந்து முடிஞ்சிடுச்சு. இது இதன் பிறகு நம்பர் எதுவும் இல்லை. இப்போ இந்த நம்பர் பார்த்தோம்னா நாலில் முடிஞ்சிருக்கு. நம்மக்கிட்ட எந்தெந்த வர்க்க எண்ணெலாம் நாலில் முடியும் அப்படின்னா ரெண்டு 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 நாலு அதே போட்டு பார்க்கலாம். இங்கே ரெண்டு போடுவோம், இங்கேயும் ரெண்டு போடுவோம். ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ஆறு பன்னெண்டுக்கு ரெண்டு, கேரி ஒன்று, ரெண்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு. இதுலேயே நமக்கு ஆன்சர் கிடச்சிச்சு. அப்போது அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு நாலின் வர்க்கமூலம் எட்டு புள்ளி ரெண்டு. கணக்கு எண் மூணு, ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று ஆறு நாலு. டெசிமலில் ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறோம், முழு எண்களில் ரெண்டாக பிரிக்கிற மாதிரி இல்லை. இது அப்படியே ரெண்டு அப்படி எடுத்துக்கிறோம். ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று ஆறு நாலு. ரெண்டில் இருக்கிற வர்க்க எண் என்னென்னு பார்த்தோன்னா ஒன்று தான். ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்று. அடுத்து இந்த ஜோடியாக இதை இறக்குறோம், ஜீரோ ஒன்று அப்படியே இறக்குறோம். இது ரெண்டால் மல்டிபிள் பண்ணுறோம். ஓர் ரெண்டு ரெண்டு. இப்போ இந்த ஜீரோ ஒன்னோட நமக்கு கணக்கு முடியல. அடுத்து ஆறு நாலுன்னு இன்னும் ரெண்டு நம்பர் இருக்கிறதால நம்ம இங்கே எது மேட்ச் ஆகுமோ அதை போட்டு பார்க்கலாம். நம்மளே பார்த்தாலே நமக்கு தெரியும். இங்கே ஒன்று போட்டால் இங்கேயும் ஒன்று போடுவோம். ஒரு இருபத்தொன்று இருபத்தொன்று தான் வரும். நம்மக்கிட்ட நூற்றி ஒன்று இருக்குது. ரெண்டு போட்டோம்னா நாற்பத்தி நாலு தான் வரும். மூணு போட்டோம்னா அறுபத்தொன்பது வரும். நாலு போட்டோம்னா நாலு ரெண்டு எட்டு, நன்னாங்க பதினாறு, நாலு போடலாம். ஆக்சுவலாக இந்த புள்ளியை தாண்டி இருக்கிற ஜீரோ ஒன்றை இறக்கிட்டு கணக்கு செய்கிறதால நம்ம இங்கே என்ன பண்ணலாம், டெசிமல் வச்சிடலாம். இங்கே வந்து நாலு போடுறோம்னு வச்சுக்கோங்க. இங்கேயும் நாலு போடுவோம். நன்னாங்க பதினாறு, கேரி ஒன்று, நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்பது.
கிட்டத்தட்ட நூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அஞ்சு தான் வித்தியாசம் இருக்குது. கிட்ட நெருக்க நெருக்கத்தில் வந்தால் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். நூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி ஆறு போச்சுன்னா அஞ்சு. இங்கே ரிமைனிங் இருக்க அந்த ஆறு நாளையும் அப்படியே கீழே இறக்கிடுறோம். இப்போ மேலே இருக்க நம்பரை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். பதினாலு ரெண்டால் பெருக்குனா இருபத்தி எட்டு. இதோட நமக்கு கணக்கு முடியுது. இதன் பிறகு நம்பர்கள் எதுவும் இல்லை. இந்த நம்பர் நாலில் முடிஞ்சிருக்கு. நாலில் முடிகிற வர்க்க எண் நம்மள்ட்ட என்ன இருக்குது? ரெண்டு ரெண்டு நாலு அப்படின்னு முடியும். ஸோ இங்கே ரெண்டு போட்டுக்கிறோம், இங்கேயும் ரெண்டு போட்டுக்கிறோம். ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு எட்டு பதினாறு, கேரி ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி நாலு மைனஸ் அறுபத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு பூஜ்ஜியம். இப்போது ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று ஆறு நான்கின் வர்க்கமூலம் நமக்கு என்ன கிடைக்குது? ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு, சாரி ஒன்று புள்ளி நாலு ரெண்டு, ஒன்று புள்ளி நாலு ரெண்டுன்னு கிடைக்குது. அடுத்து நாலாவது கணக்கு, நூற்றி நாற்பத்தி நாலு டிவைடட் பை இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இதையும் நீள்வகுத்தல் மெத்தட்லேயும் நம்ம செய்யலாம். இதையுமே வந்து நம்ம தொகுதி தனியாக பகுதி தனியாக நீள்வகுத்தல் முறையில் போட்டு கண்டுபிடிக்கலாம். நேரடியாகவே சின்ன நம்பர் தான், பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு, பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு அப்படியும் போடலாம். பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு, பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு. இதுக்கு வந்து நம்ம வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுனா ரூட் எடுப்போம். ரூட் பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு, ரூட் பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு is equal to ரூட்லேருந்து ஒரு நம்பர் வெளியில் எடுப்போம், பன்னெண்டு பை பதினஞ்சு. இப்படியும் போடலாம். வர்க்கம் எல்லாமே தெரியும் அப்படின்றவங்க ஈஸியாக போடலாம். இல்லைனா நீள்வகுத்தல் முறையிலையும் போடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நூற்றி நாற்பத்தி நாலு இது பண்ணுறோம். நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக பிரித்து போடலாம். நாற்பத்தி நாலு ஒன்றா பிரிச்சுக்கிறோம், ஒன்று மட்டும் தனியாக இருக்குது. ஓர் ஒன்று ஒன்று, மீதி நாற்பத்தி நாலு அப்படியே கீழே இறக்கிக்கிறோம். இது ரெண்டால் மல்டிபிள் பண்ணுறோம். ஓர் ரெண்டு ரெண்டு. இப்போ இங்கேயும் ரெண்டு இங்கேயும் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலின் வர்க்கமூலம் பன்னெண்டு கிடச்சிருதா? அடுத்தது இரநூத்தி இருபத்தி ஐந்து. இது ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறோம் இல்லையா? இருபத்தஞ்சு தனியாக ரெண்டு தனியாக, ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. இந்த இருபத்தி அஞ்சு அப்படியே கீழே இறக்கிக்கிறோம். இதில் ரெண்டால் மல்டிபிள் பண்ணுறோம். ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே இங்கேயும் அஞ்சு இங்கேயும் அஞ்சு போடுறோம். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, ஐ ரெண்டு பத்து ரெண்டும் பன்னெண்டு. இப்போது இரநூத்தி இருபத்தஞ்சி வர்க்கமூலம் பதினஞ்சு. இப்போது நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி இருபத்தி ஐந்தின் வர்க்கமூலம் பன்னெண்டு பை பதினஞ்சு. அடுத்த கணக்கு பார்த்தோம்னா ஏழு பதினெட்டு பை நாற்பத்தி ஒன்பது, அதாவது கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்குறாங்க. இதை தகா பின்னமாக நம்ம என்ன செய்யணும், மாற்றணும். கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றுறதுக்கு முழு எண்ணையும் பகுதியையும் பெருக்கிட்டு தொகுதியை கூட்டணும். இப்போ நாற்பத்தி ஒன்பதையும் ஏழையும் பெருக்கிறோம். நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் ஏழு, ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, ஆறு ஏழு நான்கு இருபத்தி எட்டு, ஆறு முப்பத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி மூணு.
ப்ளஸ் பதினெட்டு. பதினெட்டு வந்து நம்ம என்ன என்ன செய்கிறோம்? கூட்டுறோம். எட்டு மூணு பதினொன்று, ஆறு மூணு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. எங்கே வருது? தொகுதியில் வருது. முந்நூற்றி அறுபத்தி ஒன்று டிவைடட் பை நாற்பத்தி ஒன்பது. இதான் வந்து தகா பின்னமாக மாற்றிருக்கிறோம். இப்போ இதை வந்து நீள் வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, இந்த ரெண்டு நம்பர் தனி, இந்த மூணு எடுத்துக்கிறோம். ஓர் ஒன்று ஒன்று, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு, இந்த அறுபத்தி ஒன்று அப்படியே கீழே இறக்கிக்கிறோம். ஒன்று ரெண்டால் மல்டிபிள் பண்ணி இங்கே போட்டுக்கிறோம். இப்போ இதோட நமக்கு நம்பர் கணக்கு முடியறதால ஒன்றில் முடிகிற வர்க்க எண் என்னென்ன இருக்குன்னா, ஓர் ஒன்று ஒன்றுன்னு முடியும், ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று அப்படின்னு முடியும். அப்போ ஒன்பது போட்டுக்கிறோம். ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று, கேரி எட்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பதினெட்டு எட்டு இருபத்தி ஆறு. இப்போ இரநூத்தி அறுபத்தி ஒன்றில் இரநூத்தி அறுபத்தி ஒன்று போய்ட்டும் ஜீரோ. முந்நூற்றி அறுபத்தி ஒன்றின் வர்க்கமூலம் என்னென்னா பத்தொன்பது. அதை கண்டுபிடிச்சிட்டோமா? அடுத்தது நாற்பத்தி ஒன் நாற்பத்தி ஒன்பதின் வர்க்கமூலம் ஏழு. நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது தெரியும். அப்போ என்ன ஆன்சர்னா பத்தொம்போது பை ஏழு. ஏழு பதினெட்டு பை நாற்பத்தி ஒன்பதின் வர்க்கமூலம் பத்தொன்பது பை ஏழு. சம் நம்பர் நைன், ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறிலிருந்து எந்த மிகச்சிறிய எண்ணை கழித்தால் அது ஒரு முழு வர்க்க எண்ணாகும் என காண்க. அவ்வாறு கிடைத்த முழு வர்க்க எண்ணின் வர்க்க மூலத்தையும் காண்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து அவங்க ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க, அதாவது ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறுன்னு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து வர்க்க எண் இல்லை. அதுலேருந்து ஏதோ ஒரு நம்பரை கழிச்சாதான் அது வர்க்க எண்ணாக மாறுமா. அது எந்த நம்பர்னு கேட்குறாங்க. அந்த நம்பரை கழித்த பிறகு கிடைக்கிற வர்க்க எண் என்ன, அதோட வர்க்க மூலம் என்ன, இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இது வர்க்க மூலமாக இருந்தால் நமக்கு வந்து என்ன கிடைச்சிரும்? இது வர்க்கமாக இருந்ததுன்னா நமக்கு வர்க்க மூலம் கிடைச்சிரும், சரியா? இல்லைன்னா நமக்கு கிடைக்காது. ஸோ நம்ம நீள் வகுத்தல் மெத்தட்ல இதை வந்து செய்வோம். ஸோ ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு இதை வந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுப்போம் இல்லையா? இப்போ நம்ம கிட்ட ஃபஸ்ட் இருக்கிறது அறுபத்தி ஆறு. அறுபத்தி ஆறுனா எட்டு எட்டு அறுபத்தி நாலு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி ஆறில் அறுபத்தி நாலு போயிடுச்சுன்னா மீதி ரெண்டு. இந்த அறுபத்தி ஆறு அப்படியே கீழே இறக்கிக்கிறோம். ம் இப்போ இது ரெண்டால் பெருக்கிறோம். எட்டு ரெண்டு பதினாறுன்னு பெருக்கிக்கிறோம். இனிமேல் தான் வந்து இதுக்கு நம்ம ஆன்சர் போட போகிறோம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, நம்பரை கழிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஃபஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஒன்று போடுவோம், இங்கேயும் ஒன்று போட்டு பார்ப்போம். ஒரு நூற்றி அறுபத்தி ஒன்று, நூற்றி அறுபத்தி ஒன்று வந்துச்சா? இப்போ இங்கே ரெண்டு போடுவோம், இங்கேயும் ரெண்டு போடுவோம். ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டாறு பன்னெண்டு, ரெண்டு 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 ஒன்று மூணு, முந்நூற்றி இருபத்தி நாலுக்கு போயிடுது. ஸோ அப்போ இங்கே நம்ம ஒன்று தான் போட முடியும். இப்போ ஒரு நூற்றி அறுபத்தொன்று, நூற்றி அறுபத்தி ஒன்று, சரியா? இப்போ அதுலேருந்து இதை லெஸ் பண்ணி போட போகிறோம். இப்போது ஒன்று ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ஆறு ஆறு, ஓர் ஒன்று ஒன்று. இதுலேருந்து இரநூத்தி அறுபத்தாறுலேருந்து நூற்றி அறுபத்தி ஒன்று லெஸ் பண்ணுறோம். ஆறில் ஒன்று போச்சுன்னா அஞ்சு, ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம், ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. இந்த நூற்றி அஞ்சுங்கிற நம்பர் தான் நமக்கு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த இந்த வழக்கமாக நமக்கு என்ன வரணும், இங்கே பூஜ்ஜியம் தான் வரணும். ஆனால் நமக்கு மீதி வந்திருக்கு. இந்த நூற்றி அஞ்சுங்கிற நம்பர் தான் நம்ம என்ன செய்யணும், இந்த நம்பர்லேருந்து கழிக்கணும். கழிச்சிட்டோம்னா மீதி வர்றது நமக்கு முழுமையான வர்க்க எண்ணாக இருக்கும். ஸோ ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறிலிருந்து கழிக்க வேண்டிய எண் நூற்றி ஐந்து. இப்போது மைனஸ் நூற்றி அஞ்சு. ஆறில் அஞ்சு போச்சுன்னா ஒன்று, ஆறு, ஆறில் ஒன்று போச்சுன்னா அஞ்சு, ஆறு. இப்போது கிடைக்கும் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று ஒரு முழு வர்க்க எண்ணாகும். இப்போ இதனுடைய வர்க்க மூலம் தான் நம்ம மேலே போட்டது. இருந்தாலும் மறுபடியும் போட்டுருவோம். அறுபத்தஞ்சு அறுபத்தொன்று தானே கண்டுபிடிச்சிருக்கோம். எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சில் அறுபத்தி நாலு போயிடுச்சுன்னா ஒன்று, அறுபத்தி ஒன்று அப்படியே கீழே இறக்குறோம். இப்போ இது ரெண்டால் மல்டிபிள் பண்ணுறோம். எட்டு ரெண்டு பதினாறு, இங்கேயும் ஒன்று இங்கேயும் ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ஆறு ஆறு, ஓர் ஒன்று ஒன்று, மைனஸ் பூஜ்ஜியம். இப்போ வர்க்க மூலம் அறுபத்தஞ்சு அறுபத்தி ஒன்றின் வர்க்க மூலம் எண்பத்தி ஒன்று. வர்க்க எண் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று தான் வர்க்க எண். நீள் வகுத்தல் செய்யும் போது நமக்கு எக்ஸஸாக இருக்கிற நம்பர் தான் நம்ம கழிக்கணும். கழிக்க வேண்டிய எண் வந்து நூற்றி ஐந்து. கிடைக்கும் வர்க்கம் வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்று. அதனுடைய வர்க்க மூலம் வந்து எண்பத்தி ஒன்று. கணக்கு எண் பத்து. ஆயிரத்தி எட்நூறை எந்த மிகச்சிறிய எண்ணால் பெருக்கினால் அது ஒரு முழு வர்க்க எண்ணாகும் என காண்க. அவ்வாறு கிடைத்த முழு வர்க்க எண்ணின் வர்க்க மூலத்தையும் காண்க. ஒன்று ஆயிரத்தி எட்நூறுன்னு கொடுத்துட்டாங்க. இதை வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், பகா காரணிப்படுத்தலாம். பகா காரணிப்படுத்தி கண்டுபிடிக்கலாம். ஸோ ரெண்டுலேருந்து ஆரம்பிப்போம். ரெண்டுனா ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ரெண்டு நானூற்றி ஐம்பது, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, அதனால் நானூற்றி ஐம்பது. இதெல்லாம் பாதி பாதி தான். ரெண்டு நாலு ரெண்டு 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 நாலு ரெண்டு ரெண்டு நாலு ஐ ரெண்டு பத்து. இப்போ இருபத்தி அஞ்சுனா அஞ்சால் இது பண்ணலாம். நாலு அஞ்சு இருபது, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சுனா அஞ்சால் பண்ணலாம். ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஒம்போதுனா மூணால் பண்ணலாம். மூணு ஒன்பது. ஓகேவா? பகா காரணி படுத்திட்டோம். பகா காரணி படுத்தின பிறகு ஒரு வர்க்க எண்ணாக இருந்தால் அதை எப்படி எழுதணும்? ஜோடி ஜோடியாக எழுதணும். ஜோடி ஜோடியாக எழுத முடியுதான்னு பார்ப்போம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. இப்போது இது ஒரு ஜோடி இருக்குது, இது ஒரு ஜோடி இருக்குது, இது ஒரு ஜோடி இருக்குது. ஆனால் இந்த ரெண்டுக்கு ஜோடி இல்லை. அப்போ ஆயிரத்தி எட்நூறை இரண்டால் பெருக்கினால், இன்னொரு ரெண்டால் பெருக்கும்போது இந்த ரெண்டுக்கு ஜோடி வந்துடும் இல்லையா? இரண்டால் பெருக்கினால் என்னவாகும்? முழு வர்க்க எண்ணாக மாறிடும். முழு வர்க்க எண்ணாக மாறிடும். அப்போ ஆயிரத்தி எட்நூறை ரெண்டால் பெருக்கிடலாமா? பெருக்கினா என்ன வருது? மூவாயிரத்தி அறநூறு வரும். மூவாயிரத்தி அறநூறு என்பது முழு வர்க்க எண்.
முழு வர்க்க எண். இதில் வர்க்கமூலம் கேட்குறாங்க. இப்போ மீண்டும் நீள் வகுத்தல் முறையில் நம்ம என்ன பண்ணலாம்? வர்க்கம் கண்டுபிடி வர்க்கமூலம் கண்டுபிடிக்கலாம். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அப்படியே நம்ம பார்த்தாலே சொல்லிடலாம், எதாக இருந்தாலும் கண்டுபிடிப்போம். முப்பத்தி ஆறுனா ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. இங்கே நம்ம கணக்கு வந்து என்ன செஞ்சிச்சு? முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு பூஜ்ஜியத்தையும் என்ன செஞ்சிடலாம்? சாரி சாரி ஒரு பூஜ்ஜியம் இங்கே, ஒரு பூஜ்ஜியம் இங்கேன்னு போட்டுடலாம். இது ஒர்க் அவுட் பண்ணி போடணுன்றவங்களுக்கு நமக்கு இதை பார்த்ததுமே என்ன செஞ்சு தெரிஞ்சிடும்? ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, அறுபது அறுபது மூவாயிரத்து அறநூறுன்னு தெரிஞ்சிடும். அப்போ வர்க்கமூலம் ஈக்குவல் டு அறுபது.